கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அருமையான இந்த காலை வேளையில ஆஸ்காட் யூடியூப் சேனல் மூலமா உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். எல்லாம் சந்தோஷமா இருங்க, கர்த்தர் உங்களை நடத்துவார். வசனத்தை நீங்க நம்ம பார்க்க போகிறோம், ஒரு சத்தியத்தை புரிந்து கொள்ள போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். அப்போஸ்தலருடைய புஸ்தகம் எட்டாவது அதிகாரத்திலே அதன் முப்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது பிலிப்பு ஓடி போய் சேர்ந்து அவன் ஏசியா தீர்க்கதரிசியினுடைய ஆகமத்தை வாசிக்கிறதை கேட்டு, நீர் வாசிக்கிறவர்களின் கருத்து உமக்கு தெரியுமா என்றார். அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு சத்தியம் என்னன்னா, நீங்க வாசிக்கிற வேத வசனம் உங்களுக்கு புரிகிறதா? நீங்கள் படிக்கிற வேதம் உங்களுக்கு புரிகிறதா? புரிஞ்சு படிக்கிறீங்களா? நீங்க வசனத்தை படிக்கிறீங்களே, ஏதோ ஸ்கூல்ல மனப்பாடம் பண்ற மாதிரி, ஸ்கூல்ல படிக்கிற மாதிரி நீங்க படிக்கிறீங்களா? இல்ல இல்ல. வசனம் தேவனுடைய வார்த்தை என்று வசனம் சொல்லுகிறது. தேவனுடைய வார்த்தை தான் இயேசு மகாராஜா. இயேசு மகாராஜா தான் தேவனுடைய வார்த்தை. வார்த்தையினாலதான் கர்த்தர் இந்த பூமியை சகலத்தையும் உருவாக்கினார். வசனம் சொல்லுது, பூமியில் உள்ள சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் கர்த்தர் தம்முடைய மகிமையான வார்த்தையை மகிமைப்படுத்தி வைத்திருக்கிறார். வசனத்தை நீங்க படிக்கும் போது கர்த்தர் உங்களோடு பேசுவதற்கான தருணம் அது. நீங்கள் ஜெபிக்கும் போது ஆண்டவரோடு பேசுகிறீர்கள். ஆண்டவர் உங்களோடு பேசுகிற நேரம் வேதத்தை தியானிக்கும் பொழுது, வாசிக்கும் பொழுது. அப்படி என்றால் நீங்கள் வாசிக்கிற வேத பகுதி உங்களுக்கு புரிகிறதா? நீங்க வாசிக்கிறீங்க, அந்த அர்த்தம் உங்களுக்கு தெரியுதா? தெரியவில்லை என்றால் இந்த சத்தியத்தை கேளுங்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, பிலிப்பு இப்படியாய் கேட்கிறான். கந்தாகே இளவரசினுடைய மந்திரி எத்தியோப்பியன் வாசிக்கிற பகுதி அவனுக்கு புரியவில்லை. அவனிடம் கேட்கும் போது அவன் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? ஒருவன் எனக்கு போதிக்காவிட்டால் எனக்கு எப்படி தெரியும்? அன்பு தேவ பிள்ளைகளே, ஒருவன் உங்களுக்கு போதிக்க வேண்டும். வசனத்தை உங்களுக்கு தெளிவாய் சொல்ல வேண்டும். நீங்க ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போறீங்க, ஊழியக்காரர் உங்கள்கிட்ட போதிக்கிறார், வசனத்தை நல்லா விளக்கி காமிக்கிறார். வீட்டுக்கு வாரீங்க, வீட்டுல நீங்க ஜெபிக்கிறீங்க, வசனத்தை போதிக்கிற பா பாக்குறீங்க, உங்களுக்கு புரியுதா? இப்ப ஊழியக்காரர் வீட்டுக்கு வருவாரா? இல்ல, வர முடியாது. ஆனா வீட்டுக்குள்ள வருவதற்கு ஒரு ஆள் இருக்கிறார், அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். அப்ப யோவான் புஸ்தகத்துல பதினாறாம் அதிகாரம் எப்படியா சொல்லுகிறது, சத்திய ஆவியானவர் வரும்பொழுது அவர் சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆவியானவர் உங்களோடு இருக்கிறார். அவர் என்றென்றைக்கும் கூட இருக்கும்படியான ஆவியை தந்திருக்கிறார். அவர் உங்களுக்கு போதிக்கிற நேரம் இருக்கிறது, அதற்கு நீங்கள் இடம் கொடுங்கள். பலர் வேதத்தை வாசிக்கும் பொழுது எனக்கு எல்லாம் தெரியும் என்ற எண்ணத்தோடு வாசிக்காதிருங்கள். இதுதான் எனக்கு தெரியும், எத்தனை முறை நான் வாசிச்சிருக்கிறேன் எனக்கு தெரியாதா அப்படின்னு நினைச்சிடாதீங்க. ஒவ்வொரு முறையும் வேதம் உங்களோடு பேசும்.
தேவன் உங்களோடு பேசுவார். அதற்கு நீங்கள் பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வேதத்தை விளக்கி காண்பிப்பார் பாருங்க. அது விசேஷித்த அனுபவம். உங்கள் மனக்கண்கள் திறக்கப்படும், உங்கள் செவிகள் திறக்கப்படும். கர்த்தரே உங்களோடு இடைபடுவார். தானியேலை பாருங்கள். தானியேல் ஒரு விசேஷித்த ஆவியுடையவன், பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டவன். ஒரு முறை ஒரு பர-, பரலோகத்திலிருந்து ஒரு உறுப்பு வந்தது, கை உறுப்பு. அது சுவரிலே எழுதுகிறது, மெனே மெனே தெக்கேல் உப்பார்சின் என்று. அதற்கான விளக்கம் யாருக்கும் தெரியவில்லை. பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட தானியேல் வருகிறான், அந்த விளக்கத்தை சொல்லுகிறான். எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியால் நிரப்ப-, நிரப்பப்படுவதற்கு இடம் கொடுங்கள். பரிசுத்த ஆவியினோடு நீங்கள் வேதத்தை தியானியுங்கள். அந்நிய பாஷை பேச விரும்புகிறவர்கள் அந்நிய பாஷைகளை பேசி வேதத்தை தியானியுங்கள். முழங்கால் படியிட்டு வேதத்தை தியானியுங்கள். உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று வேதத்தை வாசிச்சிடாதீங்க. வேதம் உங்களோடு இடைப்படும். ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, வசனத்தை எல்லாரும் தியானிக்கும்படியாக மனக்கண்களை திறந்தருளும். உம்முடைய திருக்கரத்தில் ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த காலை வேளையில எல்லாரும் ஆசீர்வதிக்கும்படியாக ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம் எங்கள் நீதியுள்ள பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.